ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு விநாயகர் வந்திருக்காங்க. நம்ம தான் காலையில் போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். ஓகே, நம்ம எப்படி விநாயகரை உள்ளே அழைச்சிட்டு போகிறோன்னு ஒரு குட்டி வீடியோவாக போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு வீடியோ எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. வெளி விநாயகரை வாங்கிட்டு வந்துட்டு நம்ம வந்து வெளியிலேயே உள் வெளியில் வச்சு தம்பியும் அவரும் தான் போய் வாங்கிட்டு வந்தாங்க. வெளியில் வச்சு மஞ்ச சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு பிள்ளையாருக்கு அலங்காரம் பண்ணிகிட்ருக்கேன். அவங்க வந்து கண் வந்து வைக்க மாட்டாங்க. கண் வந்து நம்மள அந்த கையில் கொடுத்துருவாங்க. நம்ம தான் இங்கே வந்து கண்ணை திறந்துக்கணும். அதுக்கும் வச்சேன். என் த என் பையன் வந்து ஒரே காமெடி பண்ணிகிட்டு இருந்தான். அது ஈரமாக இருந்துச்சுன்னா அதிலே வச்சு விட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் ஈரமாக இல்லை, அது கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சி பிள்ளையார். அதனால் கொஞ்சமாக பின்னாடி கொடுத்ததுல வச்சு வச்சா ஒரு மாதிரி தெரிகிறாரு அப்படின்னு கலாய்ச்சிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் எப்படியோ எப்படியோ எது ஏதோ நோண்டி நோண்டி ஏதோ பார்த்தாச்சு. என்னடா இது இப்படி போதே அப்படின்னு பார்த்தோம். சரி வச்சாச்சு, நல்லா அழகாக வச்சு வச்சாச்சு. அம்மா மம்மி முறைக்கிறாரு, கோவமாக இருக்கிறாரு அப்படின்னா தர்ஷனு. அதெல்லாம் வச்சு முடிச்சாச்சு. பூ வச்சு கொடையெல்லாம் செட் பண்ணியாச்சு. அவ்வளோதான், உள்ளே தூக்கிட்டு வந்துட வேண்டியது தான். உள்ளே தூக்கிட்டு பிள்ளையாரை உள்ளே வந்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம பூஜை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியது தான். ரொம்ப சூப்பராக நம்ம வீட்டுக்கு இன்றைக்கி வந்திருக்காரு நம்ம பிள்ளையார். அவருக்கு வந்து பிடிச்ச சாதம், கொழுக்கட்டை, பொரி, அவல், கடலை, அப்புறம் வந்து பழம், பாயாசம், சுண்டல், சாம்பார் சாம்பார் அப்புறம் காய், உருளைக்கிழங்கு வாழைக்காய் பண்ணேன். எல்லாத்தையும் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. தேங்காய் உடைச்சிட்டு சாமிக்கு படைச்சாச்சு. பாயாசம் சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஏதோ ஒரு சேமியா வாங்கிட்டு வந்தார், ரொம்ப நல்லா இருந்தது. என்ன சேமியான்னு தெரியல, நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன் என்ன அது அப்படின்ட்டு. அந்த சேமியா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை தான் இன்றைக்கி பாயாசம் செஞ்சேன். ஓகே ஓகே நம்ம வந்து தேங்காயெல்லாம் உடச்சாச்சு. நம்ம இப்போ ஆரத்தி காமிக்க போகிறோம். ஆரத்தி காமிக்கிறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு நம்ம எல்லாமே வந்து ஆரத்தி காமிச்சிடலாம். எல்லா சாமிக்கும் வந்து ரெடி பண்ணியாச்சா. பூ போட்டு எல்லாமே வச்சு நான் நேற்று ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இன்றைக்கி வந்து ப சாப்பாடு எல்லாமே செஞ்சு தான் நான் வந்து இது பண்ணேன். அதுக்கே லேட் ஆகிடுச்சி ஃப்ரெண்ட்ஸ். டைமை பாருங்கள், பன்னெண்டே முக்கால் ஆயிடுச்சு. நான் பெருமாளுக்கு எல்லாருக்குமே ஆரத்தி காமிச்சிட்டு நம்ம உள்ளே வந்தாச்சு.
இங்கேயும் ஆரத்தி காமிச்சு விட்டுட்டு நம்மளுக்கு வந்து இது படைச்சிட்டு சாமிக்கு சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. நீங்கள்லாம் வந்து எப்படி சா பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடினீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நம்ம சாப்பிட வந்துட்டோம். பன்னெண்டே முக்கால் ஆயிடுச்சா, பசி பயங்கர பசி வந்துச்சு. அதனால் சாப்பிட வந்துட்டோம் எல்லோரும். பாப்பா இவனுக்கு இலையில சாப்பாடு வேணும் போட்டுட்டு வடை, அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு, சுண்டல், பாயாசம். அது பாயாசம் வெறும் இது மட்டும் போட்டால் சேமியா மட்டும் எடுத்து, அப்புறம் வந்து வாழைக்காய், சாம்பார் சாதம் எல்லாமே போட்டுட்டு சாப்பிட்டா. அழகாக பாப்பா பாருங்கள், க்யூட்டாக உட்காந்து சாப்பிட்றாங்க ரெண்டு பேரும். பிள்ளையார் மாதிரியே என் பிள்ளை நல்லா பிள்ளையார் மாதிரியே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். அப்புறமா வந்து எங்கள் வீட்டுக்காரு, நான், என் பொண்ணு, என் பையன் சூப்பராக சாமி கும்பிட்டு my cute family இதுதான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பிட்டுட்டு நல்லா ஃபுல்லு கட்டு தான் இன்றைக்கி. கொஞ்சம் தான் சாப்பிட்றோம், ஆனால் ஏன் வயிறு இவ்வளோ ஃபுல்லாகிடுச்சின்னு தெரியலை. கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ஒன்றுமே முடியல.